பேசுறவங்க சவால் விட்டு சவால் விட்டு பேசுனீங்க. நான் அண்ணா திமுக கேட்கிறேன், அண்ணா திமுக கேட்கிறேன். தயவு செஞ்சு அண்ணா திமுக சொல்லாதீங்க. அது அமித்ஷா திமுகவா மாறி 6 வருஷம் ஆச்சு. அண்ணானா அவனுக்கு இப்ப யாருன்னே தெரியாது, அண்ணானா அவனுக்கு என்னன்னே தெரியாது. உங்கள் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்று டெல்லிக்கு போனாரே, டிஆர் பாலுவை பாத்தீங்களா? கேள்வி கேட்டிருக்கணும். ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தார், திமுக ஆட்சிக்கு வந்திருக்கிறது. 33 மாதத்தில் சொன்னதை செய்தார்களா? பட்டியல் போட்டு கேள்வி கேட்டிருந்தா உள்ளபடியே நல்ல குடும்பத்துல பிறந்த ஆம்பளை திமுக காரன் பாராட்டி இருப்பான். ஆனா நீ என்ன பண்ணிருக்க? அடுத்த வீடு கக்கூசை எட்டி பார்க்கிற மாதிரி இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினருடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையை பொது மேடையில பேசியிருக்கிறேன். நான் பேசிய அதிமுக நிர்வாகிகளை கேட்கிறேன். திமுக காரன் நடிச்சா அதிமுக குடும்ப விஷயத்தை பேச ஆரம்பிச்சா நீ வீதியிலே தலை நிமிர்ந்து நடக்க முடியாது என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. தைரியம் இருந்தால், துப்பு இருந்தா நாளைக்கு மேடை போட்டு பதில் சொல்ல தயாரா? தெரியினான்னு ஒரு பொண்ணு மேல கஞ்சா கேஸ், 9 மாசம் ஜெயிலு. அந்த பொண்ணு கோர்ட்டுக்கு வரப்ப 500 போலீஸ், வீட்டுக்கு போறப்ப ஜெயிலுக்கு போறப்ப 500 போலீஸ். யார் அந்த தெரியுனா? என்னாச்சு வழக்கு? ஏன் கைது பண்ணாங்க? என்ன பிரச்சனை? யாரா தெரியுனான்னு பார்த்தா சசிகலாவுடைய புருஷன் நடராஜனுடைய செட்டப் அது. சசிகலாவுடைய புருஷன் நடராஜனுடைய செட்டப் பண்றதுக்காக சசிகலாவுடைய சக்காலத்தி சண்டைக்கு தமிழ்நாடு காவல்துறையை பயன்படுத்திய கேவலமான கட்சி அதிமுக. மேடை போட்டு பேசவா? வெக்கமா இல்லையா? நீங்க எல்லாம் பேசலாமா? சந்திரலேகா முகத்தில் ஆசிட் வீசினது யார்? அதிமுக தானே. நீலாம் பேசலாமா? மல்லாந்து படுத்து காரி துப்புனா யார் மீது எச்சைப்படும்? சரி, உங்களுக்கு சூடு சொரணன்னு ஒண்ணு இருந்தா சரி. அதிமுக BJP கூட்டணி முறிஞ்சிருச்சான் Edappadi சொல்றாரு. எங்களுக்கும் BJP க்கும் கூட்டணி இல்லை, நாங்கள் BJP புறக்கணிக்கிறோம். எப்போ? செத்து சங்கூதன பிறகு. ஆகவே முஸ்லீம்லாம் எங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படி Edappadi சொல்றாரு. இன்னைக்கு சொல்றதை எழுதி வச்சுக்கோ, நீ தொப்பி போட்டாலும் சரி, மசூதிக்கு போய் கஞ்சி குடிச்சாலும் சரி, மசூதி வாசல் நின்னாலும் சரி, நீ சுண்ணத்து பண்ண கூட எந்த முஸ்லீமும் Edappadi பழனிசாமி ஓட்டு போட மாட்டோம் நினைச்சுக்கோ. BJP அதிமுக கூட்டணி முடிஞ்சிருச்சா? கேட்கறவன் கேனையன் தெரியும் சொன்னா கேஆர் விஜயா கொண்டில கேடிவி தெரியுதுன்னு சொல்லுவான். கூட்டணி சேர்றதுக்கு ஆள் வரல. அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை யாத்திரமா வந்திருக்கா? 7 நாளா கடையை திறந்து உட்கார்ந்துருக்கான். தண்ணி கேன் போட ஒரு பையன் வந்திருக்கிறான். வாங்க சார் கூட்டணி பேசலாம் கூப்பிடுறானா. யோ, நான் தண்ணி கேன் போட வந்தவன் ஏன் இருக்கான். இன்னைக்கு அதிமுக கூட கூட்டணி பேசுற தலைவர் யார் தெரியுமா? கேவலம் இந்த ஏசி சண்முகம் போக மாட்டேன்ட்டார். யாருமே போய் சேர்ற நிலைமையில தெரியல. ஆனா அங்க டெல்லியில இருந்து ஒரு பத்திரிகையாளர் சொல்றான், நாளைக்கே தேர்தல் வைத்தாலும் தமிழ்நாட்டில் 39 தொகுதியை தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமோக வெற்றி பெறுவார். சத்தியமா சொல்றேங்க, எங்க அண்ணெல்லாம் கோச்சிக்க மாட்டாங்க. அந்த அம்மா செத்த பிறகுதான் அந்த அம்மா மேல எனக்கு மரியாதையே வந்திருக்கு. உள்ளபடியே அந்த அம்மா செத்த பிறகு அந்த அம்மா மேல பெரிய மரியாதை வந்திருக்கு. ஏன்னு கேக்குறீங்களா? இவ்வளவு மடையில வச்சு கட்சி நடத்திருக்கு பாரு. இன்னைக்கு Sellur Raju சட்டமன்றத்தில் பேசிக்கிறாரு, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லணும், கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லிக்கிறான். அந்த ஆள் 10 வருஷம் மந்திரி. கிளாம்பாக்கத்துக்கும் கேளம்பாக்கத்துக்கும் இதுவரை பரவாயில்ல. எப்பொழுது மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுவீர்கள் கேட்டிருக்கான். அதிர்ச்சியை மந்திரி ஓடியே போயிட்டான். எரும மாடு அது எய்ம்ஸ் ராஜுன்ட்டு. ஓ எய்ம்ஸா?
எய்ட்ஸ்ன்னு கேட்டுக்கிறான். எய்ட்ஸ்க்கும் எய்ம்ஸ்க்குமே வித்தியாசம் தெரியாம ஒருத்த மாவட்ட செயலரா மந்திரியான கட்சியில இருந்து அவனையும் வச்சு ஜெயலலிதா கட்சி நடத்திக்குது. நான் அம்மாவின் பேச்சை கேட்கவே மாட்டேன். அதிமுக தொண்டர் அதிர்ச்சியா பார்த்துக்கிறான். நான் ஜெயலலிதாவை எதிர்த்து பேசியிருக்கிறேன். அப்படியா? ஆமா, ஜெயலலிதாவை செய்யக்கூடாதுன்னு நான் செய்திருக்கிறேன். அப்படி என்னடா பண்ணானா, ஜெயலலிதா காலில் விழ வேண்டாம்னு சொன்னார், நான் படுத்திருக்கிறேன். நான் இவெல்லாம் மந்திரி. அப்பதான் நினைச்சேன், உள்ளபடியே ஜெயலலிதாவை பாராட்டணும். இந்த மாதிரி ஆளெல்லாம் வச்சு வந்து இந்த அம்மா கட்சி நடத்தி 3 முறை ஆட்சிக்கே வந்திருக்குன்னா உள்ளபடியே ஜெயலலிதாவை பாராட்டியே தீர வேண்டும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அதிமுக ஒன்று சொல்லிட்டு போறேன், நீங்க சட்டமன்ற தேர்தலையும் உள்ளாட்சி தேர்தலையும் கோட்டை விட்டீங்க, சட்டமன்ற தேர்தலையும் கோட்டை விட்டீங்க, நாடாளுமன்ற தேர்தலையும் கோட்டை விட்டீங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், வருகிற பாராளுமன்ற தேர்தலில் ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியிலேயே அதிக வாக்குகளை பெற்றுத்தரக்கூடிய தொகுதி இந்த பல்லாவரம் தொகுதிதான் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இந்த கூட்டம் சாதனை விளக்க கூட்டம் அப்படின்னு சொன்னாங்க, நிச்சயமா கிடையாது. நேரடியா சொல்லலாம், இந்த கூட்டம் 48 மணி நேரத்தில் அதிமுகவிற்கு பதிலடி தருவதற்காக கூட்டப்பட்ட கூட்டம் அண்ணன் ஜெயக்குமார் அவர்களால். இந்த அதிமுக கூட்டத்தில் யார் முதல்ல பேசுற மாதிரி அவங்க போஸ்ட் ஓட்டினாங்கன்னா, குண்டு கல்யாணம் ஒருத்தர் கூப்பிட்டு இருந்தாங்க. குண்டு கல்யாணம் யார் தெரியுமா? அவன் பொண்டாட்டி கட்டி பிடிச்ச நடுவில் நாய் ஓடும். இவ்வளவுதான் ஷார்ட்டா சொல்ல முடியும். அவனை தான் கூப்பிட்டாங்க. ஆனா அந்த ஆள் வரல. நான் ADMK விசாரிச்சேன், ஏன் குண்டு கல்யாணம் வரலன்ட்டு. அன்பரசன் மாவட்டத்தில் பேசக்கூடிய தைரியம் இந்த குண்டு கல்யாணத்துக்கு இல்லைன்ட்டு அவன் வரல. வேற யாரையோ ஒன்று கூட்டு வந்து பேச விட்டுருக்காங்க. அவன் என்ன பேசணும்னு அதுக்கும் தெரியாது, கேட்டவனுக்கும் தெரியாது, ஏதோ ஏதோ பேசிட்டு போயிட்டாங்களாம். இதுல என்ன ஓப்பனானா, நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கழக பொருளாளர் அண்ணன் TR Balu அவர்களை பற்றியும் இந்த தொகுதிக்கு பல்வேறு பணிகளை செய்திருக்கிற அண்ணன் ஈகா பத்தியும் பேசிட்டு போயிருக்கிறாங்களாம். நான் அதிமுக காரனை கேட்கிறேன், குறிப்பா பேசுறதுக்கு முன்னாடி கழக நிர்வாகிகளுக்கு பணிவான வேண்டுகோள். பேசுறவங்க சவால் விட்டு சவால் விட்டு பேசுனீங்க. நான் அதிமுக கேட்கிறேன், அதிமுக கேட்கிறேன், தயவு செஞ்சு அதிமுக சொல்லாதீங்க. அது அமித்ஷா திமுகவா மாறி 6 வருஷம் ஆச்சு. அண்ணானா அவனுக்கு இப்ப யாருன்னே தெரியாது, அண்ணானா அவனுக்கு என்னன்னே தெரியாது. அது அமித்ஷா திமுக மாறி இப்ப அது வேற கட்டத்துல போயிட்டு இருக்கு. பேசுன அதிமுக கார இவ்வளவு தாய்மார் உட்கார்ந்து இருக்கிறீங்க, கண்டிப்பா உங்களுக்கு புள்ள வயசா தான் இருப்பேன், இல்ல தம்பி வயசா இருப்பேன். இங்க இருக்கிற உட்கார்ந்து இருக்கிற நீங்கள், கூட்டத்தை கேட்டுக் கொண்டிருப்பவர்கள், அது ஒலிபெருக்கி கீழே இருப்பவர்கள், உங்களை பார்த்து பணிவோடு கேட்கிறேன். அதிமுக கூட்டம் போட்டிருக்கிறது, திமுக ஆளுங்கட்சி. நாங்கள் ஆட்சிக்கு வந்து 33 மாதத்தை பூர்த்தி செய்திருக்கிறோம். கூட்டம் போட்டு அதிமுக என்ன செய்திருக்க வேண்டும்? ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்திருக்கிறார், என்ன செய்தார்? சொன்னதை செய்தாரா? கேள்வி கேட்டிருந்தா நீ ஆம்பலன்ட்டு இங்க மேடை போட்டு பாராட்டி இருப்போம்.
சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி வெற்றி பெற்றாரே, சொன்ன வாக்கு நிறைவேற்றினாரா? நீ கேட்டிருக்கணும். உங்கள் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்று டெல்லிக்கு போனாரே, TR பாலுவை பாத்தீங்களா? கேள்வி கேட்டிருக்கணும். ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தார், திமுக ஆட்சிக்கு வந்திருக்கிறது. 33 மாதத்தில் சொன்னதை செய்தார்களா? பட்டியல் போட்டு கேள்வி கேட்டிருந்தா உள்ளபடியே நல்ல குடும்பத்தில் பிறந்த ஆம்பளை திமுக காரன் உன்னை பாராட்டி இருப்பான். ஆனா நீ என்ன பண்ணிருக்க? அடுத்த வீடு கக்கூசை எட்டி பார்க்கிற மாதிரி அடுத்த குடும்பத்தில் நடந்த பிரச்சனை அது நடந்ததா இல்லையா என்பதை நீதிமன்றம் முடிவு செய்ய வேண்டும். இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினருடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையை பொது மேடையில பேசியிருக்கிறேன். நான் பேசிய அதிமுக நிர்வாகிகளை கேட்கிறேன். ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு ஈகாவுடைய குடும்ப விஷயத்தை உன்னால் மேடையில பேச முடியும்னா, திமுக காரன் நினைச்சா அதிமுக உடைய குடும்ப விஷயத்தை பேச ஆரம்பிச்சா நீ வீதியிலே தலை நிமிர்ந்து நடக்க முடியாது என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. யார்கிட்ட கதை விடுறீங்க? கருணாநிதி இப்படி செய்யலாமா? ஈகா இப்படி செய்யலாமா? கேட்கிறேன். சரினா ஒரு பொண்ணு கேஸ் தெரியுமா? நிறைய பேருக்கு மறந்து போயிருக்கும். பேசுன சித்தப்பாக்க ராஜேந்திரனை கேட்கிறேன், அதிமுக நிர்வாகி கேட்கிறேன். ஜெயலலிதா முதலமைச்சர் 9 மாத காலம் சரினான்னு ஒரு 21 வயசு பொண்ணு ஜெயில அடைச்சு வச்சிருந்தாங்க. என்ன காரணம்? வெக்கா இருந்தா, தைரியம் இருந்தால், துப்பு இருந்தா நாளைக்கு மேடை போட்டு பதில் சொல்ல தயாரா? சரினான்னு ஒரு பொண்ணு மேல கஞ்சா கேஸ், 9 மாசம் ஜெயிலு. அந்த பொண்ணு கோர்ட்டுக்கு வரப்ப 500 போலீஸ், வீட்டுக்கு போறப்ப ஜெயிலுக்கு போறப்ப 500 போலீஸ். யார் அந்த சரினா? என்னாச்சு வழக்கு? ஏன் கைது பண்ணாங்க? என்ன பிரச்சனை? யாரா சரினான்னு பார்த்தா சசிகலாவுடைய புருஷன் நடராஜனுடைய செட்டப் அது. சசிகலாவுடைய புருஷன் நடராஜனுடைய செட்டப் பண்றதுக்காக சசிகலாவுடைய சக்காலத்தி சண்டைக்கு தமிழ்நாடு காவல்துறையை பயன்படுத்திய கேவலமான கட்சி அதிமுக. மேடை போட்டு பேசவா? வெக்கமா இல்லையா? அடுத்த குடும்ப நீ பேச நீ யோக்கியமா? ஆடிட்டர் பாலகிருஷ்ணன் மறந்து போச்சா? ஜெயலலிதாவும் சசிகலாவும் ஆடிட்டரை கூப்பிட்டு வீட்டுல வச்சு உருட்டுக்கட்டையால் அடித்தார்கள். பேசுனது இங்க இருக்கிற திமுக நிர்வாகி அல்ல, ஆடிட்டர் கோர்ட்ல கேஸ் போட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தார். அடிச்சது யாரு? ஜெயலலிதா. அடிச்சது யாரு? சசிகலா. யார் அடிச்சாங்க? அவர் வீட்டுல வேலை பார்த்த ஆடிட்டர் தாக்கப்பட்டார். நீதிமன்றத்தில் வழக்கு இருந்தது. மறந்து போச்சா? நீங்களாம் பேசலாமா? IAS அதிகாரி சந்திரலேகா முகத்தை ஆசிட் வீசுறது யாரு? ஷாம் பத்திரிகை ஆசிரியர் சுந்தரத்தை ஷாம் தராசை அடிச்சது யாரு? Nakkheeran பத்திரிகை தாக்கப்பட்டது யாருடைய ஆட்சியில்? வழக்கறிஞர் சண்முக சுந்தரம் வெட்டப்பட்டது யாருடைய ஆட்சியில்? வழக்கறிஞர் விஜயன் தாக்கப்பட்டது யாருடைய ஆட்சியில்? TN சேஷனை ஓட ஓட அடிச்சது யாருடைய ஆட்சியில்? சரி, இவங்கெல்லாம் எதிர்கட்சி. அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மதுராந்தகம் சொக்கலிங்கம் ஆள் வைத்து அடித்தது யார் ஆட்சி? யார் அடிச்சது? பழசு மறந்து போச்சா?
தூத்துக்குடி சட்டமன்ற உறுப்பினர் VPR Ramesh AIADMK MLA, ஆள் வச்சு அடிச்சது யாரு? ஜெயலலிதா தானே. மதுராந்தக சொக்கலிங்கத்தை அடித்தது யார்? ஜெயலலிதா தானே. வழக்கறிஞர் சண்முக சுந்தரத்தை வெட்டியது யார்? அதிமுக காரன் தானே. சந்திரலேகா முகத்தில் ஆசிட் வீசினது யார்? அதிமுக தானே. நீலாம் பேசலாமா? மல்லாந்து படுத்து காரி துப்புனா யார் மீது எச்சைப்படும்? சரி, உங்களுக்கு சூடு சொரணன்னு ஒண்ணு இருந்தா சரி. அதிமுக BJP கூட்டணி முறிஞ்சிருச்சான் Edappadi சொல்றாரு. எங்களுக்கும் BJP க்கும் கூட்டணி இல்லை, நாங்கள் BJP யை புறக்கணிக்கிறோம். எப்போ? செத்து சங்கூதன பிறகு. ஆகவே முஸ்லீம்லாம் எங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படி Edappadi சொல்றாரு. பார்த்தீர்களா, BJP ADMK கூட்டணி உடைஞ்சிருச்சு, முஸ்லீம்லாம் ஓட்டு போடணும்ட்டு. இன்னைக்கு சொல்றதை எழுதி வச்சுக்கோ. நீ தொப்பி போட்டாலும் சரி, மசூதிக்கு போய் கஞ்சி குடிச்சாலும் சரி, லுங்கி கொட்டினே வந்தாலும் சரி, ஜுப்பா போட்டுக்கினே வந்தாலும் சரி, மசூதி வாசல் நின்னாலும் சரி, நீ சுண்ணத்து பண்ண கூட எந்த முஸ்லீமும் Edappadi பழனிசாமி ஓட்டு போட மாட்டேன் நினைச்சுக்கோ. யார்கிட்ட கதை விடுறீங்க? BJP அதிமுக கூட்டணி முறிஞ்சிருச்சா? கேட்கறவன் கேனையன் தெரி சொன்னா KR Vijaya கொண்டையில KTV தெரியுதுன்னு சொல்லுவான். என்ன உண்மை? BJP அதிமுக கூட்டணி முறிஞ்சிருச்சான், முறிஞ்சு 3 மாசம் ஆச்சான். இது வரைக்கும் ஒரு வார்த்தை நரேந்திர மோடி எதிர்த்து, அமித்ஷாவை எதிர்த்து, BJP எதிர்த்து பேசாத Edappadi பழனிசாமி BJP அதிமுக கூட்டணி முடிஞ்சிருச்சா? இன்னைக்கு சொல்றேன் கேட்டுங்க. பாசிசத்தை எதிர்ப்பதில், மோடியை எதிர்ப்பதில், அமித்ஷாவை எதிர்ப்பதில் இந்தியாவில் ஒரு ஆண்மகன் இருக்கிறான் என்று சொன்னால் அது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற தலைவர். யாரும் மறந்துடக்கூடாது. நேத்து கூட சட்டமன்றத்தில் சொல்லியிருக்கிறார், CAA NRCயை நான் அமுல்படுத்த மாட்டேன் என்று சொன்ன ஆண்மையுள்ள முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் Edappadi அவர்களே. நீங்க பேசலாம். நிலைமை என்ன இன்னைக்கு? அதிமுக இவ்வளவு கேவலமான நிலைமை வரக்கூடாது. கூட்டணி சேர்றதுக்கு ஆள் வரல. அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை யாத்திரமா வந்திருக்கா? 7 நாளா கடையை திறந்து உட்கார்ந்துருக்கான். 7 நாளா தண்ணி கேன் போட ஒரு பையன் வந்திருக்கிறான். வாங்க சார் கூட்டணி பேசலாம் கூப்பிடுறானா. யோ, நான் தண்ணி கேன் போட வந்தவன் ஏன் இருக்கான். இன்னைக்கு அதிமுக கூட கூட்டணி பேசுற தலைவர் யார் தெரியுமா? கேவலம் இந்த ஏசி சண்முகம் போக மாட்டேன்ட்டார். நான் BJP யோடு தான் போவேன், அதிமுகவோடு போக மாட்டேன். இன்னைக்கு அதிமுக நிலைமை கடைசியா ஒரு கட்சியோட தொடர்ந்து 3 நாள் கூட்டணி பேசுறாங்க. எத்தனை தொகுதி தர்றதுனே தெரியல. கடுமையான இழுபறி. எந்த வெற்றி பெற தொகுதி தர்றதுனே தெரியல. அவ்வளவு பெரிய கட்சி எதிரானா புரட்சி பாரதம்.
அந்த ஒரு கட்சி தான் இந்த ஒரு வாரத்தில் அதிமுகவோட போய்க்குது. பேசலாமா வேணாமா, எந்த தொகுதியில் நிற்கிறதுன்னு. அதிமுக எவ்வளோ பெரிய கட்சி, ஆனால் இந்த ஒரு பக்கம் ஆள் வருமான்னு கேட்டுன்னுக்கிறான். யாருமே போய் சேர்ற நிலைமையில தெரியல. ஆனால் அங்கே டெல்லியிலேருந்து ஒரு பத்திரிகையாளர் சொல்கிறான், நாளைக்கே தேர்தல் வைத்தாலும் தமிழ்நாட்டில் 39 தொகுதியை தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமோக வெற்றி பெறுவார். 39 தொகுதியில வெற்றி பெறுவோம் திமுக கூட்டணி. அதிமுக என்ன ஆகும்? நீ சொல்ற எழுதி வச்சுக்கங்க. எப்படி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணன் TR Balu 5 லட்சம் ஓட்டுல வெற்றி பெற்றாரோ, வர தேர்தலில் அவர் 7 லட்சம் ஓட்டுக்கு மேலேதான் ஸ்ரீபெரும்புத்தூர்ல வெற்றி பெறுவார். என்ன காரணம்? பேசின சட்டமன்ற உறுப்பினர் சொன்னார், அண்ணன் ஜெயக்குமார் சொன்னார், அண்ணன் வேகா சொன்னார், நாங்க ஆட்சிக்கு வந்து 30 மாசத்துல என்னெல்லாம் சொன்னோமோ எல்லாத்தையும் செய்திருக்கிறோம், இன்னும் செய்ய போகிறோம் அப்படின்ட்டு. ஆனா ஈகா சொன்னாரு, இங்க கூட ஹாஸ்பிட்டல் கட்ட போறோம், அந்த ஹாஸ்பிட்டல் கட்டினா அதிமுக ஜெயலலிதா கட்சிக்காரன் ஒருத்தன் கூட வந்து பிரசவத்துக்கு வரக்கூடாதுன்னு. அந்த சப்ஜெக்ட்லாம் அவங்க இன்னைக்கு தரவே மாட்டாங்க. நீங்க இனிமே தாம்பரம் மாநகராட்சி சார்பாக ஹாஸ்பிட்டல் கட்டினீங்கன்னா ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டல் கட்டுங்க. இன்னைக்கு தாம்பரத்துக்கு தேவையானது, அதிமுக காரங்க தேவையானது மென்டல் ஹாஸ்பிட்டல் மட்டும்தான். வேற எந்த ஹாஸ்பிட்டலுக்கும் வரமாட்டாங்க. என்ன காரணம்? 30 மாசம் ஆச்சு திமுக ஆட்சிக்கு வந்து. இந்த 30 மாசத்துல இதே பல்லாவாரத்தில் நம்முடைய கழக தலைவர் ஓட்டு கேட்கிற போது சொன்னார், ஈகா ஓட்டு போடுங்கள், உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள், என்னை முதலமைச்சராக்குங்கள், நான் கோட்டைக்கு போனால் 502 வாக்குறுதியை தந்திருக்கிறேன், நான் நிறைவேற்றுவேன் சொன்னார். இரண்டாவது முறையான ஈகாக்கு உதயசூரியன் ஓட்டு போட்டீங்க, அவர் கோட்டைக்கு போனார், தலைவர் முதலமைச்சரானார். நான் பெருமையோடு சொல்லுகிறோம், ஆட்சிக்கு வந்து 30 மாதத்தை கடந்திருக்கிறோம். இன்னும் எங்களுடைய ஆட்சி 30 மாதம் பாக்கி இருக்கிறது. ஆனால் ஆட்சிக்கு வந்த 30 மாதத்திலேயே 502 வாக்குறுதியில் 380 வாக்குறுதி நிறைவேற்றிய இந்தியாவின் ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சர். சொன்னதையெல்லாம் செய்திருக்கிறோம், இனியும் செய்ய போகிறோம். தேர்தல் வாக்குறுதி ஒன்று ஒன்றா நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். தெரிஞ்சோ தெரியாமலோ நான் ஜெயலலிதாவை இதே ஈக்கானம் போட்ட கூட்டத்தில், ஆனால் கருணாநிதி போட்ட கூட்டத்தில் நாங்கள் ஜெயலலிதாவை திட்டின மாதிரி யாரும் திட்டிருக்க மாட்டோம். கடுமையாக ஜெயலலிதாவை திட்டி இருக்கிறோம். இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்கிறீங்க, இன்னும் பட்டவத்தனமா சொல்றேன், எங்களுக்கும் ஜெயலலிதாவுக்கும் தனிப்பட்ட விரோதம்லாம் ஒண்ணுமே கிடையாது. எவ்வளவு திமுக காரன் இருக்கிறான், எந்த திமுக காரனா இருந்தாலும் ஜெயலலிதா ஆளக்கூடாதுன்னு நினைச்சமே தவிர வாழக்கூடாதுன்னு எந்த திமுக காரனும் நினைக்கவே இல்லை. சத்தியமா சொல்றேங்க, எங்க அண்ணெல்லாம் கோச்சிக்க மாட்டாங்க. அந்த அம்மா செத்த பிறகுதான் அந்த அம்மா மேல எனக்கு மரியாதையே வந்திருக்கு. இப்ப ஜெயலலிதா உள்ளபடி நான் மரியாதையா பாக்குறேன், மரியாதையா சொல்றேன். உள்ளபடியே அந்த அம்மா செத்த பிறகு அந்த அம்மா மேல பெரிய மரியாதை வந்திருக்கு. ஏன்னு கேக்குறீங்களா? இவ்வளவு மடையில வச்சு கட்சி நடத்திருக்கு பாரு.
அது சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு Sellur Raju சட்டமன்றத்தில் பேசிக்கிறாரு, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லணும், கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லிக்கிறான். அதான் எப்படி அந்த ஆள் 10 வருஷம் மந்திரி. கிளாம்பாக்கத்துக்கும் கேளம்பாக்கத்துக்கும் இதுவரை பரவாயில்ல. எப்பொழுது மதுரையில எய்ட்ஸ் மருத்துவமனை கட்டுவீர்கள் கேட்டிருக்கான். அதிர்ச்சியை மந்திரி ஓடியே போயிட்டான். எரும மாடு அது எய்ம்ஸ் ராஜுன்ட்டு. ஓ எய்ம்ஸா, எய்ட்ஸ்ன்னு கேட்டுக்கிறான். எய்ட்ஸ்க்கும் எய்ம்ஸ்க்குமே வித்தியாசம் தெரியாம ஒருத்த மாவட்ட செயலரா மந்திரியான கட்சியில இருந்து அவனையும் வச்சு ஜெயலலிதா கட்சி நடத்திக்குது. திடீர்னு ஒரு நாள் Sellur Raju பேசினார், நான் அம்மாவின் பேச்சை கேட்கவே மாட்டேன். அதிமுக தொண்டர்கள் அதிர்ச்சியா பார்த்துக்கிறான். நான் ஜெயலலிதா எதிர்த்து பேசியிருக்கிறேன். அப்படியா? ஆமா, ஜெயலலிதா பேச்சை நான் கேட்டதில்லை, ஜெயலலிதாவை செய்யக்கூடாதுன்னு நான் செய்திருக்கிறேன். அப்படி என்னடா பண்ணானா, ஜெயலலிதா காலில் விழ வேண்டாம்னு சொன்னார், நான் படுத்திருக்கிறேன். நான் இவெல்லாம் மந்திரி. அப்பதான் நினைச்சேன், உள்ளபடியே ஜெயலலிதாவை பாராட்டணும், இந்த மாதிரி ஆளெல்லாம் வச்சு வந்து இந்த அம்மா கட்சி நடத்தி 3 முறை ஆட்சிக்கு வந்திருக்குன்னா உள்ளபடியே ஜெயலலிதாவை பாராட்டியே தீர வேண்டும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. யோசிக்க வேண்டாமா? யார் ஒழுங்கா இருந்தா தமிழ்நாட்டில் கல்வி அமைச்சர் ஒருத்தர் இருந்தார், நான் பேர் சொல்ல விரும்பல. அந்த கல்வி அமைச்சரை போய் பொள்ளாச்சின்னு எழுத சொல்றாங்க, அவர் பொள்ளாச்சின்னு எழுதினார். அவர் தான் தமிழ்நாட்டு கல்வி அமைச்சர். விளங்குன்றீங்களா நாடு ADMK ஆட்சியில்? ஆனா இன்னைக்கு ஒரு கல்வி அமைச்சர் இருக்கிறார். ஒரு கல்வி அமைச்சர்னா எப்படி இருக்கணும்னா அது அன்பில் மகேஷை போல் இருக்கணும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஏன் இங்கே எடுத்துக்கிய 10 வருஷம் அதிமுக ஆட்சி, ஜெயலலிதா ஆட்சியில இந்த மாவட்டத்துக்கு ஒரு மந்திரி இருந்தார், தாம்பரத்தை சேர்ந்தவர். அவர் மந்திரியா இருந்தார், அவரையும் கூட்டு வந்து நிக்க வைப்போம். எங்கால் மந்திரியா ஒருத்தர் இருக்கிறார். இன்னைக்கே சொல்றேன், கட்சி எப்படி நடத்தணும், தொகுதி மக்கள்கிட்ட எப்படி பழகணும், கோரிக்கை எப்படி நிறைவேற்றணும், துறையை எப்படி நிறைவேற்றணும், எப்படி சட்டமன்றத்தில் பேசணும்னு கேட்டா அது அன்பரசை போல் பணியாற்றணும் சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த அதிமுக மந்திரியா இருந்தாலும் அவனையும் கூட்டுன்னு வருவோம், எங்கால இருக்கிற மந்திரி அவரையும் கூட்டுன்னு வருவோம். அவர் 1 மணி நேரம் பேசட்டும். அதிமுக மந்திரியா இருந்தவர் அவர் மந்திரியா இருந்து அவங்க ஆட்சியில பல்லாவரம் தொகுதிக்கு, தாம்பரத்துக்கு, மாநகராட்சிக்கு, செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு, காஞ்சிபுரத்துக்கு அவர் என்ன புடுங்கினார்ன்றதையும் சொல்லட்டும். எங்கால் மந்திரியாய் இந்த 30 மாசத்துல என்னென்ன செய்திருக்கிறார் சொல்றோம், எழுதி வைத்துக்கொள். தமிழ்நாட்டிலேயே 30 அமைச்சர்லயே அதிகமான தொகுதியை பெற்றுத்தந்த ஒரே மாவட்ட அமைச்சர் தாமோ அன்பரசன் என்பதை மறந்துவிடக்கூடாது. மந்திரினா இப்படி இருக்கணும்.
வீட்டில் கத்துவாங்களா? இல்லையே, இன்னும் 10 நிமிஷம் இருக்குது. ரெடிமேட் இட்லி மாவு தானே, பார்த்துக்கலாம் விடுங்க. சாப்பாடு செய்யணுமா பாருங்க ஒரு நாள். ஆனால் பெரிய இன்னொன்று விஷயம் சொல்லிடுறேன், உங்களெல்லாம் கண்டிப்பாக பெருசாக பாராட்டணும். ஏன் தெரியுமா? நான் வந்தவொடனே கேட்டேன் ஜெயக்குமாரான்ட்டு, அண்ணா இவ்வளோ லேடிஸை சேர்த்து வச்சிருக்கீங்க எப்படின்னு. 6:30 மணிக்கு கயலில் ஆரம்பித்து 10:30 மணி 9:30 மணிக்கு இப்போ சிறகுகள் விரிக்கிற வரைக்கும் பார்க்குற லேடிஸை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்களே என்ன? 6 மணி அண்ணா லேட்டாக சீக்கிரம் கூட்டு வந்துட்டுக்கிறீங்க. சரி சாரி. பின்ன பொண்டாட்டிக்கு பதில் சொல்லணும்ல. போயிட்டு இவ்வளோ ஒரு தாய்மார் வந்திருக்கீங்க கேட்டா அப்பதான் சொன்னார், தம்பி இங்க சீரியல் பார்க்குற கூட்டம் இல்லை, இது எல்லாம் தானாக திமுக சேர்ந்த கூட்டம் அப்படின்னு சொன்னார். உள்ளபடி எங்க அண்ணன் ஈகா பேசுற போது சொன்னார், கடந்த தேர்தலாம் இந்த பகுதி எப்படி இருந்தது, இப்பொழுது திமுக கோட்டையா மாறி இருக்கிறதுன்ட்டு. அந்த கோட்டைக்கு அடையாளம் தான் நீங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க. பெரியவர்களே, தாய்மார்களே, அதிமுக ஒன்று சொல்லிட்டு போறேன், நீங்க சட்டமன்ற தேர்தலையும் உள்ளாட்சி தேர்தலையும் கோட்டை விட்டீங்க, சட்டமன்ற தேர்தலையும் கோட்டை விட்டீங்க, நாடாளுமன்ற தேர்தலையும் கோட்டை விட்டீங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், வருகிற பாராளுமன்ற தேர்தலில் ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியிலேயே அதிக வாக்குகளை பெற்றுத்தரக்கூடிய தொகுதி இந்த பல்லாவரம் தொகுதிதான் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆக வருகிற தேர்தல் நம்முடைய முதலமைச்சரை பார்த்து ஓட்டு போடுகிற தேர்தல் அல்ல. நம்முடைய முதலமைச்சர் என்ன சொன்னார், என்ன நிறைவேற்றினார்னு பார்த்து போடுகிற தேர்தல் அல்ல. இந்த தேர்தல் இந்தியாவை காப்பாற்ற போகிற தேர்தல். இந்தியாவை மீண்டும் மோடி ஆள வேண்டுமா, ராகுல் காந்தி ஆள வேண்டுமான்னு முடிவு செய்ய போகிற தேர்தல். இந்தியாவை காந்திய சிந்தனை ஆள வேண்டுமா, கோட்சே சிந்தனை ஆள வேண்டுமான்னு முடிவு செய்ய போகிற தேர்தல். இந்தியாவில் தமிழனுக்கு மரியாதை கிடைக்க வேண்டுமா இல்லையா என்பதை தீர்மானிக்கிற போகிற தேர்தல். பெரியவர்களை, தாய்மார்களே, உங்களிடத்திலே பணிவோடு கேட்பது, அதிமுக யாராவது ஓட்டு கேட்டு வந்தால் அவன் சட்டையை பிடித்து கேளுங்கள், 10 வருஷம் ஆட்சியில் இருந்தீங்க, எங்களுக்கு என்ன பண்ணீங்கன்னு கேளுங்க. BJP ஓட்டு கேட்டு வரமாட்டான். அப்படி BJP யாராவது ஓட்டு கேட்டு வந்தால் உங்கள் வீட்டு சிலிண்டரை காமிங்கள். BJP யாராவது ஓட்டு கேட்டு வந்தால் உங்க வீட்டில் நிற்கிற பைக்கை காமிங்க. BJP யாராவது ஓட்டு கேட்டு வந்தா பகிரங்கமா சொல்லுங்க, எங்க வீட்டுல பொம்பளை பசங்க இருக்கு, உனக்கு ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லுங்க. நான் சொன்ன பெட்ரோல் விலை ஏறி போச்சு, டீசல் விலை ஏறி போச்சு, அரிசி விலை ஏறி போச்சு, பேடு விலை ஏறி போச்சு, எல்லாத்துக்கும் வரி போட்டிருக்கார் மோடி, இந்த அரசு தேவையான இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இறுதியா ஒரு செய்தி சொல்லிட்டு போறேன், சரியா தவறா என்பது எங்க வீட்டில் போய் முடிவு பண்ணிக்கங்க. நம்முடைய மனசு, தமிழ்நாட்டு மனசு, குறிப்பா நம்ம தாய்மாருடைய மனசு தெரியும் உங்களுக்கு, ரொம்ப ரொம்ப இலகிய மனசு. கயல் சீரியல்ல கயலுக்கு ஆக்சிடென்ட் ஆனதுக்கே நம்ம வீட்டில் எங்க அம்மா அழுதுன்னு இருந்தது. ஏமா அழுகுறான்னு கேட்டோம், கயலுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு. எங்க போய் அடிச்சுக்கிறது? கயலுக்கு ஆக்சிடென்ட் ஆனாலே அழுகுற ஜாதி நம்ம ஜாதி. ஆனால் மணிப்பூர்ல மணிப்பூர்ல மூணு பெண்களை நிர்வாணமா அழைத்து வந்து கொடுமைப்படுத்துறாங்க. இது வரைக்கும் மோடி போய் பார்க்கல, மோடி போய் கேட்கல, அதை பத்தி பேசவும் இல்லை. ஊரெல்லாம் போய் பேசுறாரு, மணிப்பூரை பத்தி பேச மாட்டேங்கிறாரு. 3 பெண்களை கற்பழிச்சான், 30 பேர் கற்பழிக்கிறான், வீடியோ எடுக்கிறான், வெளியிடுறான். அவங்க பொம்பளை இல்லையா? அவங்கள பத்தி பேசக்கூடாதா? அவங்க குரல் கொடுக்க வேண்டாமா? நேற்று குஜராத், இன்னைக்கு மணிப்பூர், நாளைக்கு எங்க வேணாலும் நடக்கலாம். ஆக பொய்யை மட்டுமே பேசுகிற BJP யை புறக்கணிக்க வேண்டும். தமிழ்நாட்டை கொண்டு போய் டெல்லியிலே அடமான வைத்த அடிமை கூட்டம் Edappadi யை புறக்கணிக்க வேண்டும். தமிழனை டெல்லியிலே தலைநிமிர்ந்து நடக்க வேண்டும் என்று சொன்னால் கழக தலைவர் யாரை அடையாளம் காட்டுகிறாரோ அவரை வெற்றி பெற செய்வோம் என்று சொல்லி நல்ல வாய்ப்பு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.